தோசை கல்லில்ல மாவை ஊத்துனா அதுக்கு பெயர் தோசை. இட்லி குண்டால மாவை ஊத்துனா அதுக்கு பெயர் இட்லி. அதுக்கு தேவை தேங்காய் சட்னி.
சபாஷ் சபாஷ்.
சட்னி பத்தல சாம்பார் சட்னி. அதுக்கு தேவை தேங்காய் சட்னி. சட்னி பத்தல சாம்பார் சட்னி. புதுசா வந்துக்கிச்சு புதினா.
புதுசா வந்திருக்கு புதினா சட்டினி.
முட்டைய உடைச்சி மாவுல ஊத்துனா அதுக்கு இப்ப முட்டை தோசை. வெங்காயத்தை நறுக்கி மாவுல போட்டா அதுக்கு இப்ப ஊத்தப்பம். முட்டைய உடைச்சி மாவுல ஊத்துனா அதுக்கு இப்ப முட்டை தோசை. வெங்காயத்தை நறுக்கி மாவுல போட்டா அதுக்கு இப்ப ஊத்தப்பம். டீ கடைக்கு போயிட்டு வரட்டா, கட்டி வைங்க சேர்வா வரட்டா. டீ கடைக்கு போயிட்டு வரட்டா,
கட்டி வைங்க தேவா பரோட்டா வாங்கிட்டு வரட்டா, சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வரட்டா.
சிக்கன் ரைஸ்.
தோசை கல்லுல மாவை ஊத்தினா அதுக்கு பேர் தோசை.
சபாஷ் சபாஷ் சபாஷ். என்ன இது? என்னடா இது?
ஓ மாலைங்க.
மாலை எப்படி போடுவாங்க?
ஏய் கையால
மாலையா கையால எப்படி எப்படி படுத்துக்கிற?
காலால போட்ட, கையால தானே போட்டேன்.
ஏய், எங்க போட்டது?
அட அந்த கொம்புல மாட்டிக்கிச்சுடா.
அதுவாடா கொம்பு, அதுவா கொம்பு, அதுவா கொம்பு.
ஏய் ஏய் யாரு என்னது?
ஏய், ரத்தின மௌலி, ரத்தின மௌலி அடைக்க.
ஓ சரி. ஆஹா. ஓ ஓ
ஆமா, வரும்போது ஆடல் சைலண்ட். வரும்போது ஆடலும் பாடலும் கும்பலம் வரிய என்ன பாட்டு பாடின?
ஓ இந்த பாட்டு தெரியல.
என்ன பாட்டு?
அட இதாங்க தோசை கல்லுல மாவை ஊத்துனா அதுக்கு பேர் தோசை.
ஊத்துறா யாருக்குமே தெரியாது, யாருக்குமே தெரியாது.
ஏய் தோசை ஏன்னா இட்லி குண்டால மாவை ஊத்துனா அதுக்கு பேர் இட்லி.
வேற என்னடா? ஊத்துறா என்ன ஊத்தாப்புடா சொல்லுவாங்க, ஊத்தா ஊத்தாப்புடா சொல்லுவாங்க.
சும்மா சும்மா அடிக்காத, சப்ப வரல.
தப்பு வரலையா?
ஏய் அட கால் சப்ப வரல.
ஏன்டா வரல தப்ப? தப்பு வரலையா?
ஏய்
வாய்க்க, உனக்கு ஏன் காலதாமதம்? உனக்கு ஏன்டா காலதாமதம்?
என்னதான்
அவைக்கு வர ஏன் காலதாமதம்?
என்னதான் வளரி கிடக்குற?
நானடா உணர்வு கிடக்கிறான், என்ன மன்னன் உணர்வு கிடக்கிறான்.
ஆ ஏய்
ஏய், ஏன் காலதாமதம்?
ஆ என்ன ஏன் என்னதுன்னா?
ஏண்டா காலதாமதம்? என்ன தர போனது பக்கம். ஏன் காலதாமதம்?
அட இதையா கேக்குற?
இதை தான் கேட்டுக்கிறேன்,
அட எனக்கு அந்த பக்கம் காது கேட்காதுங்க.
கேட்காது.
ஆ உங்களை பார்க்கலாம் தான் வந்தேன்.
வந்த சபாஷ்
வாங்கினா புது வாட்சு, அதுல படிஞ்சுதான் நாலு தூசி, அதை ரிப்பேர் செய்ய மன வந்தாவாசி.
ஜூசி வந்தவாசி.
அங்க நின்னு இருந்தா ஒரு தாசி.
என்ன சொல்ற?
ஆமாங்க, அங்க நின்னு இருந்தா ஒரு தாசி.
தாசி பேசி.
அவ மேலே காதல் வழிய வீசி அவளை கூட்டிட்டு போன மெரினா பீச்சு.
ஏண்டா இங்க எங்க எனக்கு கிடைக்கல?
ஓ
கூட்டி போன மெரினா பீச்.
அங்கதாங்க ஃப்ரீயா இருக்கும்.
ஏ மெரினா பீச்.
கூட்டிட்டு போன மெரினா பீச்சு. எஜமா எஜமா அங்க என்ன நடந்திருக்கு கொஞ்சம் யோசி.
என்னடா என்னடா ஏண்டா நீ தான் கூட்டி போன மெரினா பீச்சுக்கு அங்க என்ன நடந்துருக்கு எனக்கு தெரியும்.
அட என்ன நடந்திருக்கா உனக்கு நடந்தது அறியாத வயசுல உங்க ஊரு கற்பகம் பாலுடைய ஆயமா.
என்ன நடந்திருக்கும்? என்ன நடந்தது? அறியாத வயசுல யாரு கற்பகம்? யாரு பாரு? யாரு யூடியூப் போய்க்கிறாங்க?
என்ன உண்மையை தானே சொல்ற?
ஏய் புறாவையா
ஊரே அங்க காரி துப்புது உன்னதா?
யாரா? என்னையா?
ஆ கூட்டிட்டு போன சுண்டல வாங்கி கொடுத்துட்டு தூங்கிட்ட.
சரி சொல்லு. ஏ நான் தூக்கிட்டேன் பீச்சில்.
ஐஸ்காரன் தள்ளி முட்டான்,
நான் தூக்கிட்டேன்.
ஐஸ்காரன் தள்ளி முட்டான்.
இந்த கதை யார் சொல்றது?
ஓ இப்ப ஒருத்த வருவான், அவன் தான் பார்த்துருந்தவன்.
யார் சொல்றது? வருவான் பார்த்திருந்தான்.
ஏய் ஏய்
அங்க யூடியூப் போய்க்குது. நாளைக்கு எல்லாம் பிரச்சனை நடந்தா ரெண்டு பேரும் பாட்டு போயிட்டு வாங்க. கூப்பிடுவாங்க கூப்பிடலாம்.
ஏ அண்ணா
பொன்னாடு மாற்றம் இல்லாத மன்னவா, தங்கள் அன்பார்ந்த காவலர் சிரம் தாழ்ந்து வணங்குகிறேன்.
வாழ்க வாழ்க.
மாமண்ட
வாழ்க.
நீங்கள் இருவரும் இப்படித்தான் இருக்க வேண்டும்.
எப்படியே?
கழுத்தும் மாலையுமாக தெரு தெருவாக அலைய கடவுது.
ஏன்னா நான் பெரிய ஆண்ட ஒரு கோயிலுக்கு கொடுத்துக்கிற பண்ணி நான் மாலையோடு சுத்தி கிடக்கிறேன்.
ஏய் ஏய், உன்னை வெட்டவே கூடாது.
கோயிலாண்ட ஓட்டு போய் வச்சுடு.
சமய பார்த்து குத்துறா.
குத்துவேன் குத்துவ குத்துவேன்.
ஆமா. ஏய், ஏன் காலதாமதம்?
டோலாக்கு டாக்கு பத்தினி டோல் பச்சா டோல் டோல் பச்சா டோல் டோலாக்கு டாக்கு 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 டப்பாக்கு டோலு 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 டோலாக்கு டாக்கு டாக்கு டப்பாக்கு டோலு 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 உம்மா டோலு உக்கா டோலு ஓயா டோலு உங்க தங்கி டோலு உங்க சின்னம்மா டோலு உங்க சித்தி டோலு உங்க பெரியம்மா டோலு உங்க அத்தை டோலு உங்க மாமி டோலு.
யாரா? ஏய், போடுறா. ஏய்
ஏய் டோலாக்கு டாக்கு டாக்கு
பாடு.
பத்தினி பத்தினி, எங்க அம்மா பத்தினி, எங்க அப்பா பத்தினி, எங்க ஆயா பத்தினி, எங்க சின்னம்மா பத்தினி, எங்க சித்தி பத்தினி, எங்க பெரியம்மா பத்தினி, எங்க அத்தை பத்தினி, எங்க மாமி பத்தினி.
யாரு? அதான் போடா. ஆ ஆ ஆ அட ஆ
டோலு டோலு
ஆ யாரு? யாரா?
உம்மா டோலு, உங்க அக்கா டோலு, உங்க ஆயா டோலு, உங்க சித்தி டோலு, சின்னம்மா டோலு.
ஏய் ஏய்,
முத்தம்மா இடுப்ப சுத்தி பைய பாரணி.
என்ன பத்தினி? ஏய், உங்க அம்மா பத்தினி, உங்க சித்தி பத்தினி, உங்க மாமி பத்தினி, எங்க அம்மா டோலு, எங்க சித்தி டோலு. என்னடா பாட்டு? என்ன பாட்டு? என்ன பாட்டு?
வாத்தியார் எழுதி கொடுத்தாரு.
எந்த பாட்டு? ஏய், புறவாய ஏன்டா காலத்தாம கேக்குற?
ஆவணவாடி வாத்தியார்.
என்ன பாட்டு பாட்டு வர?
நாங்க ஒரு விகட கவிங்க.
எங்கடா கவி?
சரிதான், போகட்ட விடுங்க.
ஏ, ஏன் காலத்தாமதம்?
நான் ஐயா
ஏ, ஆமா, இது எந்த நாடு?
இதுதான் பாடு.
என்ன பாடு? ஏய்,
ஏய், உண்மையா சொல்லி பாடுறா.
ஐயா உட்காருங்க ஐயா.
ஏ, என்னடா அதைத்தான் இவ்வளவு நேரம் கேட்டுக்கிறேன்.
ஏன் கால தாமதம் கேக்குறேன்? உங்களை பார்க்கலாம் தான் வந்தேன். எங்க ஊர்ல மாரியாத்தா திருடுறா.
என்ன அவளுக்கு விதி இல்லாம திருடுறாளா?
சத்தியமா என் வாயில பீ வராது.
அடிக்கிற அடியில வரும், அடிக்கிற அடியில வரும்.
வாயில பீ வரும். வாயில நீ சொல்லலாம், வாயில வரும்.
ரெண்டு வயலு வரும் அடிக்கிற அடியில.
கரெக்ட்.
வடக்க மாரியம்மன் திருவிழா.
அவனால கேட்டு தெரிஞ்சுக்கிறா. ஏய்,
உட்காருங்க ஐயா. மாரியம்மன் திருவிழா விழா கோலமா நடக்குதுங்க.
சபாஷ்.
ஆண்டுக்கு ஒரு முறை மாரியம்மனுக்கு அபிஷேக ஆராதனை செய்து மகத்தான திருவிழா செய்யறாங்க.
ஆமா, நாடு நலப்பெற நாட்டு மக்கள் நலமுடன் வாழ்வதற்காக
எதற்காக? அதே போல எங்க ஊர்ல மாரியம்மனுக்கு திருவிழா செஞ்சாங்க.
திருவிழா செய்றீங்க.
மாவிளை தோரணங்கள், மகர விளக்குகள், மேல தாளங்கள், தாம் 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 விழா கோலமா நடக்குது.
சபாஷ். நடக்குது.
எங்க ஊர்ல நாடகம் வச்சாங்க.
நாடகம் வச்சாங்க.
சூப்பரான ஆட்டக்காரங்க.
அடடா, சிறப்பா இருந்திருக்குமே.
வந்தவங்க எல்லாருமே காலாலேயே ஆடுறாங்க.
மத்தவங்க எப்படி ஆடுறாங்க?
ஒரு கோட்டை எப்படி ஆடுறாங்க
கொடுக்க போறாங்க பாருப்பா, நான் கொடுக்க போறேன் பாருப்பா.
யார் உனக்கா? ஐயா சிறப்பான ஆட்டக்காரங்க.
ஏ ஏ
ஊரு மக்களே உட்காந்து நாடகம் பார்த்துக்கிறது.
பாக்குறாங்க.
எங்க குடும்பத்துல நாங்க உட்காந்து நாடகம் பார்த்துக்கிறோம்.
யார் யாரு?
யாரு?
ஏ ஏ ஏ
நானு, என் பொண்டாட்டி, என் சம்சாரம், என் மனைவி, my wife.
எடுக்க கூடாதுன்னு பாக்குறேன், எடுக்க வைக்கிறேன். மனைவி சம்சார ஒய்ஃப் அனைத்துமே ஒண்ணுதான்டா.
ஓடி போ.
என்ன சொல்ற?
தெரியலன்னா கேட்டு தெரிஞ்சுக்கோ. சம்சாரம்னா யாரு?
யாரு
அது சத்திரத்துல கல்யாணம் பண்றது.
அது? சம்சாரம்.
மனைவினா யாரு?
யாரு
அது நோட்டீஸ் அடிச்சு கல்யாணம் பண்றது.
அது? மனைவி.
அப்பா அம்மாக்கு தெரியாதோ தள்ளி போய் லோடு ஏற்றி கல்யாணம் பண்றாங்கப்ப.
தெரியாம
அதெல்லாம் my wife.
Wife உனக்கு ஏறி போச்சு.
சாப்பிடுற சாப்பிடுற.
அவர் அன்னதானம் போடுறாரு.
ஏய்
சாப்பிடுறா அவன அன்னதானம் போடுறான்.
ஆ
போடுற இடத்துல இலைய எடுத்து வச்சுக்கிறான். ஐயா நான் ஆட்ட
நாடு நாடு வாரி வழக்கு வள்ளல், வாரி வழக்கு வள்ளல்.
வள்ளல் வள்ளல்.
ஆமாண்டா, ஆமா சொல்லு.
உட்காருங்க ஐயா. ஆமா வாயா அமருவா.
ஏய் அமருங்கள் ஐயா.
ஐயா மனைவி அமைவதெல்லாம் எனக்கு அமைஞ்சிருக்கிறா பார் பொண்டாட்டிய, அவ்வளவு மாதிரி யாரும் இருக்க முடியாது.
இறைவன் கொடுத்த வரம். அப்படிதானே இருக்கணும்.
அவ்வளவு ஒரு பணிவு.
பணிவு
நான் கிழிச்ச கோட்டை என் பொண்டாட்டி தாண்ட மாட்டான்.
தாண்டவே கூடாது.
அப்படியே சுத்திக்கிட்டா வந்து நிற்பான்.
ஏன் உன் மீது பயம் போதும்.
அவளுக்கு பயம். யான்னு கூப்பிட்டா போதும் என் பொண்டாட்டி மூத்திரம் பேஞ்சுப்பா.
அட அசிங்கமா இல்ல? ஏன்
அவளுக்கு சுகர் அதிகமா
அப்படியா?
நிறுத்தடி நிறுத்தடினா கூட அப்படியே பேசிப்பா.
ஏ அவளையும் மீறி போகுது. ஏ சொல்லு.
நாங்க ஆடுறதுக்கு நாங்க வாங்கி போக போறோம்.
ஏய் ஏழ்றாங்க சொல்லு.
என்னடா பாரு ஐயா, நானு என் மனைவி, எனக்கு ரெண்டு பசங்க.
ஏ உனக்கா ரெண்டு பசங்க?
ம்
உனக்காடா? நம்பவே முடியல. உன்னை வேற மாதிரி சொன்னாங்களே. கொடுக்கிறத கொடுத்த
Good morning sir.
சொல்லு.
எனக்கு ரெண்டு பசங்க.
ஏய் நம்பவே முடியலையே. சொல்றா
நான் நடக்குது அங்க குசு குசுன்னு.
சொல்லு.
நாங்க நாலு பேரும் உட்காந்து நாடகம் பார்க்குறோம்.
நாடகம் பாக்குறீங்க,
ஊரு மக்களே உட்காந்து நாடகம் பார்த்துக்கிறாங்க.
பாக்குறாங்க,
நாடகம் நல்லா விறுவிறுப்பா போகுதுங்க.
போகுது.
நடு நேரத்துல ஜோனும் மழை பெய்யுது.
ஏ நேத்து மாதிரி சொல்லு.
மழை பெய்யுது.
ஏ ஏ
எல்லா ஜனங்களும் எழுந்து அவங்க அவங்க வீட்டுக்கு போறாங்க.
என்ன உட்காந்து இருப்பாங்க?
மழை பெய்யுத இடம் இல்லை.
ஏ ஏ
எல்லாம் நாங்களே எழுந்து நாங்களே எங்க வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
கிளம்பிட்டீங்க.
ஐயா, இருப்பதிலே பெரிய வீடு என் வீடு தான்.
என்னடா அடப்படா, இருப்பதிலே பெரிய வீடு வீடு தானா?
உண்மை.
என்ன ஒரு பத்து சதுரம் வீடு இருக்குமா?
பத்து சதுரனா ஒரு வீடா?
ஒரு இருபது சதுரம்.
என் மூத்திரத்துல மொய்க்காதடா.
ஏய் உங்க வீடே கட்ட முடியலடா.
போலூர் மலை மேல நின்று பார்த்தா என் வீடு தெரியும்.
அடப்பட ஒரு நூறு சதுரம் வீடு இருக்குமா?
படாலும் குத்து போடுவேன். என்ன சதுரமா
ஏண்டா சென்னை மாநகரிலே மவுண்ட் ரோட்ல LIC பில்டிங் பதினான்கு அடுக்கு மாடி, அவ்வளவு பெரிய வீடு இருக்குமா? என்ன சிரிக்கிறான்? என்னடா?
LIC
ஆமா என்னடா LIC பில்டிங் பதினான்கு அடுக்கு மாடி மவுண்ட் ரோட்ல.
பதினாலு அடுக்கு மாடி மவுண்ட் ரோட்ல
என்ன சிரிக்கிறா?
LIC LIC தான் என் வீட்டு பாத்ரூம்.
LIC பில்டிங் அட போட.
ஒரு ஒரு மாசம் நல்லா இருப்பா, அதுக்கப்புறம் வீட்டுல படுத்துக்கோ.
அதுக்கப்புறம்
ஐயா தவறாக பேசியிருந்தா அடிச்சிருந்தா மன்னிச்சிருங்க.
ஐயா
ஐயா உட்காருங்க.
ஐயா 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 உட்காருங்க ஐயா, உட்காருங்க ஐயா.
இல்ல உட்காருங்க ஐயா. LIC பில்டிங்கே வீட்டு பாத்ரூம்னா
உங்க சவகாசமே வேணாம்.
ஐயா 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 நீங்க உட்காருங்க ஐயா, நீங்க உட்காருங்க ஐயா.
இல்லடா டேய், அவர் மன்னரு.
பொட்டாசி முடிச்சுமா? இல்ல இல்ல, ஆமா, அவன் பேசுவான் பேசுவான்.
மன்னராவது மாடு மேய்க்கிறவனாவது நீங்க உட்காருங்க ஐயா. அவன் கிடக்குறான் பிச்சைக்கார பையன்.
ஏன்னா எல்ஐசி பில்டிங்கே விட்டு பாத்ரூம்னா உன் பக்கம் தானே இருப்பான்.
ஆ
என்னங்க நான் போய் உங்க முன்னாடி
இல்ல உட்காருங்க ஐயா.
அட அவன் கிடக்குறான் பிச்சைக்கார பையன், நீங்க உட்காருங்க.
எல்ஐசி ஆமா
உக்காரலாம்.
ஆ உட்காரு
உட்காருங்க உட்காருங்க ஐயா.
அப்ப உக்காரலான்ற என்ன கதி ஆகுமோ?
உட்காருங்க ஐயா.
பொட்டாசி முடியுமா ஐயா?
இது நடக்குமோ நடக்காதோ?
ஐயா
ஐயா ஐயா இந்தாங்க மாலை மாலை போடுங்க, மாலை போடுங்க.
அடியனால் முடிந்தது.
மாலை போட்டுங்க. என்ன என்ன பண்றானுங்கப்பா நம்மள? எவனை தட்டி கழிச்சுக்கிறான். ஏ
எவ்வளவு பெரிய வீடு ஐயா?
டேய் வாடா.
ஐயா வாங்க
கொஞ்சி விளையாடும் என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா?
ஐயா
மானங்கட்ட ஒக்கால ஓய் ஓ எடுடா அந்த வாளை அரடாவும்.
ஆடா, எதுக்கு ஐயா? ஐயா எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
என்னடா பையா எப்படியா பையா உம்மால எல்லை
ஐயா
நெக்கெல்லாம் நின்னு அம்மால அம்மால ஓடு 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 உட்காரு உட்காரு உட்காரு. சூத்திர கட்டியாண்ணா என்னடா வா என்னடா வா என்னடா வா என்னடா வா.
ஏ அதுக்கு என்ன பிரதம நானு
கையை கட்டு கையை கட்டு கையை கட்டு பின்னாடி மூடு. உட்காரு. என்ன செய்யற?
சிரிக்கிற
மென்டலா மென்டலா அவனுக்கு மென்டலா.
மாலை தொடிக்காத தொடிக்காத.
எப்படிடா வாங்குறீங்க? டேய் எப்படிடா வாங்குறீங்க?
ஆ உங்க அம்மா தான் உன்னை ஒரிஜினலா பெத்து போட்டா. பப்புனு வேஷம் ஆடுற எங்க அம்மா மானாவரியா புடிக்க கடாச்சிட்டா. அரை குறை பாட்டு பாடிக்கிற அஞ்சஞ்ச மஞ்ச சூத்த கீச்சுடுவேன்.
ஐயா நீங்க அடிச்சாலும் அடிங்க ஐயா.
லவடி கபா
வீடு எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
வடபாதி மகளை தாண்ட மாட்டோம். சூத்த அர்த்தம் பாருங்க.
ஐயா எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
ஏய் பூரா வாய லவடி கபா எல்ஐசி பில்டிங்கு.
வீட்டு பாத்ரூம் அப்படின்னா வீடு எவ்வளவு பெரிய வீடு இருக்கும்?
ஆ அம்மா
என்னடா
கையை பிடி.
ஏய் கைப்பிடுறா.
காலு காலு உங்க அம்மா பிடிப்பாளா? காலு உங்க அம்மா பிடிப்பாளா? காலு உங்க ஆத்தா பிடிப்பாளா?
நான் பிடிக்கிறது எங்க அம்மா ஓட்டமா?
புள்ளா சட்டியா பையா புள்ளா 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 சட்டியா பையா புள்ளா.
பிடிக்கிறேன் ஐயா.
நீ ஏன்டா பிடிக்கிற?
ஐயா எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
கையே பிடிக்கிற எதனால?
எதனால எல்ஐசி பில்டிங்கே வெட்டி
புடி புடி இல்ல புடி கப்பா செருவா ஊத்த மூக்குல
சொல்லுங்க ஐயா.
காலை பிடிக்கிற. அடுத்தது
அடுத்தது கொஞ்சம் தான் பிடிக்கணும், கொஞ்சம் தான் பிடிக்கணும்.
ஆ வயசுடுவேன்
சொல்லுங்க. நல்லா சிரிக்கிறீங்க.
மெட்டலாம் நான் அப்போ
இல்ல இல்ல, எல்ஐசி பில்டிங்கே வீட்டு பாத்ரூம்னா பெரிய வீடு இருக்கு ஐயா.
புர்ரா புதிய
ஐயா நீங்க இதை பிடிங்க ஐயா.
புடிங்க ஐயா.
ஐயா
டேய், கம்பெனில என்ன வேஷம் ஆடுற?
ஐயா ஏதோ மன்னர் வேஷம் ஆடி கிடக்குறேன்.
ஏதோ நான் என்ன வேஷம் ஆடுறேன்?
கேவலம் பப்புனு வேஷம் ஆடி கிடக்குறேன்.
கேவலம் பப்புனு வேஷம்.
கேவலம் பப்புன்னு வேஷம்.
கேவலம்.
ஐயா நீங்க கொஞ்சம் அப்படி வாங்க.
டேய் இவையா ஜாதி ஐயா, இவையா ஜாதி எடுக்கிறான்.
கேவல பப்புனு வேஷம். கேவல பப்புனு, கேவல பப்புனு வேஷம்.
அவனை அவனை பப்புன்னு வேஷம் ஆடுறான்.
Buffoon sir buffoon sir buffoon sir buffoon sir buffoon sir buffoon sir
ஏன் வர ஏன் வர ஏன் வர கை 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 பிடிப்பா கை. ஏன் தொடிக்கிற ஏன் தொடிக்கிற?
buffoon sir buffoon sir buffoon sir buffoon sir
தொடிப்பா தொடிப்பா
கிட்ட வந்து வலிக்குதா?
buffoon sir buffoon sir
தொடிப்பா. Buffoon sir
வலிக்குது நான் சொல்றேன்.
buffoon sir buffoon sir buffoon sir
வலி buffoon sir buffoon sir buffoon sir buffoon sir.
buffoon sir buffoon sir
buffoon sir buffoon sir.
buffoon sir buffoon sir.
ஆ அது
எடி போ எடி போ எடி
ரெடியா போடா அப்படி போடா போடா அப்படி.
எப்படி கடை நாத்தடிக்குது பாரு, எடி போ.
ஐயா எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
சொல்றேன் இருறேன், எங்க அக்கால அவ சொல்ல மாட்டேன். LIC பில்டிங்கு.
வீட்டு பாத்ரூம்.
ம் போ.
டேய் LIC பில்டிங் உன் வீட்டு பாத்ரூம் தானே?
உன்னை யாருப்பா அடிக்க சொன்ன? உன்னை யாரு அடிக்க சொன்னா? ஒரு ஆளா உத வாங்க முடியாதுன்னு கடவுள் எனக்காக உன்னை ஏற்பாடு செய்திருக்க. கடவுள் உன்னை ஆசீர்வதிப்பான், ஆசீர்வதிப்பான்.
ஐயா எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா?
நான் கதையா பேசுங்க.
எவ்வளவு பெரிய வீடு இருக்கு ஐயா கேக்குறேன். சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
எடிய நில்லு. LIC பில்டிங்கு
வீட்டு பாத்ரூம்
உன் வீட்டு பாத்ரூம்.
அப்ப என் வீடு
எவ்வளவு பெரிய வீடு இருக்கும்?
தடிய போ.
சொல்லுங்க ஐயா.
ஆனந்த கண்ணீர்ரா.
ஐயா
என்ன நடக்குமோ?
சரியா சரியா உட்காருங்க ஐயா.
இருப்பா, சூத்துல கட்டி காய
ஐயா
அங்க போ. டேய், இந்த ஜாட்டிலாம் வாரி உள்ள கடாசி.
ஓ
நம்ம உடம்ப நம்ம தான் காப்பாத்திக்கணும்.
ஐயா எவ்வளவு பெரிய வீடு ஐயா?
கிட்ட வராத, எட்ட போ.
ஏய் நீ யாரும் பரவாயில்ல, ஒரு ஜாட்டியா தான் ஆச்சு. நான் வேற ரெண்டு ஜாட்டியால ஆச்சுட்டேன் அவனை.
உன்னை யாருப்பா அடிக்க சொன்னா? இருப்பா, இரு, தருவாங்க, வட்டி முதலுமா தருவாங்க.
ஓ
எவ்வளவு பெரிய வீடு ஐயா?
அங்க நில்லு. வழியில சேர் போடாத அண்ணா, வழியில மாட்டுவேன் நானு
ஐயா எவ்வளவு பெரிய வீடு ஐயா?
சொல்றேன்.
சொல்லுங்க ஐயா.
அடிய போ, பட்டாலும் குத்துருவேன், அடிய போ. LIC பில்டிங்கு அப்ப என் வீடு இரு, வயிற்று புளி கரைக்கிற மாதிரி.
வீட்டு பாத்ரூம் எவ்வளவு பெரிய வீடு இருக்கும்?
ஐயா ஐயா நீங்க எங்க போன அவன் தொடிப்பான், அவன் தொடிப்பான்.
ஆ
நீங்க எங்க போன அவன் தொடிப்பான்.
ஒரு ஆளு உள்ள போனா
போனா
ஐயா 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 உட்காருங்க ஐயா.
இல்ல,
சந்தோஷம் சந்தோஷம்.
ஏய், அழுவாதடா அழுவாதடா.
இந்த பாழும் பணத்துக்கு எப்படிலாம் நடிக்க வேண்டியது இருக்குதுடா கடவுளே. எங்க போடா பாடி, எங்க போடா?
ஒதுங்க ஐயா, நீங்க ஒதுங்க.
LIC பில்டிங் ஒரு ஆளு உள்ள போனோம்னா நீ அடி போனா நீ வந்து இன்னாண்டியே நில்லுன்னா.
வீட்டை பாத்துருங்க. போனா
ஒரு ஆளு உள்ள போனோம்னா ஒரு ஆளு வெளியே வந்து
போனா வெளி வந்து ஏய் ஏய் வடங்க வந்தது வந்தது.
சலோமியா.
ஒரு மன்னனு கூட பார்க்காத சேர் மேல உட்காந்துக்கின்னு கால் மேல காலை போட்டுக்கின்னு என்ன கேட்ட ஓத்தா வந்து பிடிப்பாளா, உங்க அம்மா வந்து பிடிப்பாளா? நான் ஆட்டா இருக்கிறேன், எங்க ஆத்தா வருவாளா? வருவா. விடுறா, விடு விடுறா. ஏய்
நான் ஒரு ஜாட்டியால தான் அடிச்சேன்.
அடுத்த
ஏதோ கூட வாங்கறதுக்கு ஒருத்தவனை வச்சிருக்கிறேன்.
கூப்பிட
தங்கா வாப்பா, அவன் மன்னனா மாடு மேய்க்கிறவனா?
ஏய் ஏய் நான் வரமாட்டேன் போடா. ஏய் போடா, நான் வரமாட்டேன் போடா.
வாப்பா சூத்த கேட்கிறான் வாடா.
ஏய் நான் வரமாட்டேன் போடா.
ஏய் கூப்பிடுறவன
வரமா வரமாட்ட.
நான் வரமாட்டேன்.
பையில வச்சுக்கிற கோட்டை எவனோ எடுத்து குடிக்கிறான்.
ஐயோ காற்று, ஐயோ காற்று காற்று, ஐயோ ஐயோ காற்று. ஏய் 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 ஐயோ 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 ஏய் ஏய் சும்மா ஏய் ஏய் அட ஏய் அட நீங்க வேற நாட்டு மன்னர் நீங்க உங்களையே அடிக்க மாட்டேன், என்ன அடிக்க மாட்டேனா?
அவன் தான் சொல்றான். அவன் பேச்சு அடிப்பியா? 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 ஆ ஆ ஆ அடிப்பாட்டா?
என்ன
அடிப்பா அடிப்பா அடிப்பா. வடங்க வடங்க.
ஐயா நானே எலும்பும் தோலுமா.
எலும்பு எலும்பு
LIC பில்டிங் தான் என் வீட்டை பாத்ரூம் பண்றேன். சொல்றவனுக்கு தான் புத்தி இல்லை, கேட்கிற கம்யூனிட்டி கூடவா புத்தி இருக்காது.
யாரு
LIC போல எனக்கு வீடு இருந்தா நான் ஏன் கூத்தாட வர போறேன்?
இருந்தா?
தேவடியா பையனாட உத வாங்க போறேன். எங்கன்னா சோத்த சொந்தமா சூத்த மாட்டேன்.
வடங்க வடங்க. இது எந்த நாடு?
மகேந்திராபுரி நாடு
நஞ்சையும் புஞ்சையும் பூத்து கொள்ளக்கூடிய மகேந்திராபுரி நாடு.
நாராயண மங்கலமா.
நஞ்சையும் புஞ்சையும் நாயுடு மகள் நாயுடு நாயுடு.
எது நாயுடு மகளமா? ஏய்
நம்மளை வளாசரம் பண்றாரு.
ஏய் வடங்க.
உங்களை சொல்லு.
நஞ்சையோ புஞ்சையோ பூத்துக் கொள்ளக்கூடிய மகேந்திராபுரி நாடு.
மத்திய ஆமாவாயா? ஆமா ஆமையா.
அவன் வாயில ஏன்டா கோலை விடுற?
போட கூடாதா?
ஏய் ஏய் என் பூண்டுனா ஆகாது உனக்கு.
சாபா பூண்டு ஆவாதான், கொத்த பூண்டு
அப்படி இந்த மகேந்திராபுரி நாட்டை மகேந்திரவர்மன் பெற்று சீரோடு சிறப்போடு அரசாட்சி செய்து வருகின்றேன்.
பெயர் பட்டு உண்மைதான் ஐயா.
என்னதான் இந்த நாட்டை சீரோடும் சிறப்போடு ஆட்சி செய்தாலும் என்னுடைய மனதிலே ஒரு குறையடா குறை.
ஐயா, உங்கள் மனதிலே குறை, அப்பேற்பட்ட குறை என்ன குறை ஐயா?
என்னடா? உண்மைதான். என்ன குறை தெரியுமா? மீனாட்சி அம்மை என்ற பெண்ணை மணமுடித்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு இரண்டு செல்வங்கள் பிறந்தது.
இரண்டு குழந்தைகள் பிறந்தது.
உண்மைதான். இரண்டு ஆண்மகள் ஒன்று, பெண்மகள் ஒன்று. மகன் பெயரோ மதன்குமார்,
இளவரசர் மதன்குமார்.
மகள் பெயரோ மகேஸ்வரி.
என்ன வரி?
மகேஸ்வரிடா உன் பொண்ணு புள்ளிக்கு வச்சுக்கோ வச்ச.
ஏன் ஜனவரி பிப்ரவரி வைக்கிறதானே அப்படிதான் வச்சேன். பைலஸ்காரன் தள்ளி போட்டான்.
ஏய், அப்படி இரண்டு செல்வங்கள் பிறந்த நேரம் உன்னுடைய மனைவி மீனாட்சி அம்மா இறைவனடி சேர்ந்து விட்டாளடா.
ஓ ஆ.
ஐயோ பாவம், இரு குழந்தைகளை பெற்றெடுத்து மகாராணி அம்மா இறைவனடி சேர்ந்து விட்டார்கள்.
என்னடா செய்வது? உண்மைதான்.
அவர்கள் திருமுகத்தை பார்க்காத பாவியாகிவிட்டோம்.
என்னடா செய்வது?
நான் பெற்ற மகனே லோகிதாசன்.
அப்படி சின்ன சிறு குழந்தைகள் பால் மனம் மாறாத பச்சில குழந்தைகள் வளர்ப்பதற்காக இரண்டாவது மனோன்மணி என்ற பெண்ணையும் மனமுடித்திருக்கின்றேன்.
குழந்தைகளை வளர்ப்பதற்காக இரண்டாவது திருமணம் ஆகட்டும்.
உண்மைதானடா? திரும்ப மனோன்மணி பார்க்க வேண்டும்.
இடி அடிக்குதுவா, உள்ள ஓடிடலாம்.
புறப்படு போகலாம்.